பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முதலாவதாக டிசம்பர் மாதம் வந்திருக்கும் போது உனக்காக நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்திலே குடும்பத்திலே உன்னை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு தூதனை உனக்கு முன்பாக அனுப்பியிருக்கிறேன், அனுப்பிவிட்டேன் என்று வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அதே போல் ஜனவரி மாதம் 2019 வந்தேன். அப்பொழுது நாங்கள் வியாபாரம் பண்ணி கொண்டு வியாபாரத்தில் பெருக்கம், குடும்பத்தில் நல்லா காரியம், மனதிலே சமாதானம் அப்படி சொல்லி 3 பாயிண்ட் சொல்லி அண்ணன் ஜெபித்தார்கள். ஜீவ விருட்சத்தின் கனி இந்த வருஷத்திலே உன் கையில் கிடைக்கும் என்று மகளுக்கு ஜெபிக்கும் போது சொன்னார்கள். அதே போல் மகளுக்கு அருமையான ஒரு மகனை தேவன் கொடுத்தார். அதற்காக நன்றி செலுத்துகிறேன். அதே போல் சொன்னார்கள், மகளுக்கு என் ஆவியின் கண்களினால் காண்கிறேன், மங்கள சத்தம் என் காதில் தொனிக்கிறது என்ற வாக்குத்தத்தம் மார்ச் மாதம் எனக்கு கிடைத்தது. அதுக்கப்புறம் ப்ரேயருக்கு வந்திருக்கும் போது என்ன லென்த் டேஸ் ஆரம்பிச்சிருச்சு, இனி எப்போ நம்ம மகளுக்கு மேரேஜ் ஒழுங்காகும் மார்ச் மாதம் போது. அதே போல் மார்ச் 30ஆம் தேதி மகளை பெண் பார்க்க வந்தார்கள். பார்த்த உடனே மகளுக்கு திருமணம் ஒழுங்கு செய்யப்பட்டது. ஏப்ரல் மாதம் என்கேஜ்மெண்ட் நடந்தது. மே 30ஆம் தேதி கடவுள் அருமையாக மகளுடைய திருமணத்தை நடத்தி முடித்தார். கடவுளுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
கர்த்தரின் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். போன மாதம் முதல் முறையாக நாங்கள் இங்கே இந்த கூட்டத்துக்கு வந்திருந்தோம். ஆண்டவர் என் பிள்ளைகளோட ஃபீஸ் காரியத்தை இங்கே ஸ்பாட் மிரக்கல் செஞ்சார். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து ஆண்டவரே, நீர் என்ன மங்கள வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். தேவ சமூகத்திலே ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது நம்மை ஆசீர்வதிக்கும்படி பரலோகம் நிச்சயித்திருக்கிற மங்கள வார்த்தை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 2, 3 ஆகிய வசனங்கள் வாசிப்போம்.
அக்காலத்திலே நல்ல திராட்சரசத்தை தரும்
அக்காலத்திலே நல்ல திராட்சை ரசத்தை தரும்
திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும்.
திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும், அதை குறித்து பாடுங்கள்.
அதை குறித்து பாடுங்கள். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி
கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி
ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு
ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்ளுவேன். அக்காலத்திலே நல்ல திராட்சை ரசத்தை தரக்கூடிய திராட்சை தோட்டம் உண்டாயிருக்குமாம். ஆமென். இந்த திராட்சை தோட்டம்னா என்ன? எந்த திராட்சை தோட்டத்தை ஆண்டவர் இந்த இடத்துல குடிப்பெறுகிறார் என்பதை பார்ப்பதற்கு அதே ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை எடுத்து வாசிப்போம். சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சமே,
இஸ்ரவேலின் வம்சமே, அவருடைய மனமகிழ்ச்சியின் நாற்று
அவருடைய மனமகிழ்ச்சியின் நாற்று யூதாவின் மனுஷரே.
யூதாவின் மனுஷரே.
இஸ்ரவேல் வம்சமே கர்த்தருடைய திராட்சை தோட்டம். முதலாவது ஆறுதல் செய்வேன் என்று சொன்னார். இரண்டாவது உன் திராட்சை தோட்டத்திற்கு நீதி செய்வேன், உன் குடும்பத்திற்கு நீதி செய்ய போகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 26வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
அவர்களுடைய சுற்றுப்புறத்தாரில்
அவர்களுடைய சுற்றுப்புறத்தாரில் அவர்களை இகழ்ந்த அனைவரிலும்
அவர்களை இகழ்ந்த அனைவரிலும் நான் நியாய தீர்ப்புகளை செய்யும் பொழுது
நான் நியாய தீர்ப்புகளை செய்யும் பொழுது
அவர்கள் அதிலே சுகமாய் குடியிருந்து
அவர்கள் அதில் சுகமாய் குடியிருந்து வீடுகளை கட்டி திராட்சை தோட்டங்களை நாட்டி சுகமாய் வாழ்ந்து
வீடுகளை கட்டி திராட்சை தோட்டங்களை நாட்டி சுகமாய் வாழ்ந்து நான் தங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்கிறார்.
நான் தங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வார் என்றார். உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல சுற்றுப்புறத்தார் நிறைய பேர் இருப்பாங்க. அக்கம் பக்கத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல நெய்பர்ஸ் அப்படின்வாங்க. நீங்க குடியிருக்கிற வீட்டு பக்கத்துல சுற்றுப்புறத்தார் இருப்பாங்க. நீங்க வேலை செய்கிற இடத்துல உங்களை சுத்தி கொஞ்சம் பேர் இருப்பாங்க. நீங்க ஊழியம் செய்கிற இடத்துல சுத்தி கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்கள எல்லாரும் நெய்பர்ஸ் என்று தான் சொல்லுவாங்க. அப்படின்னா நீ வாழ்கிற, வேலை செய்கிற, ஊழியம் செய்கிற, படிக்கிற இடத்துல சுற்றி இருக்கிறவர்கள் அவர் தான் சுற்றுப்புறத்தார், நெய்பர்ஸ். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய ஆண்டவருடைய தோட்டமாகிய இஸ்ரவேல் வம்சத்தாருடைய வீடுகளை சுற்றி குடியிருக்கிற சுற்றுப்புறத்தாரின் மத்தியிலே அவர்களை இகழ்ந்த அனைவரின் மத்தியிலும் நீதி செய்வேன் என்று சொல்லுகிறார்.
ஏன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சிலர் உங்களை புகழலாம், ஆனால் நிறைய பேர் உங்களை இகழ்ந்துகிட்டே இருப்பாங்க, உங்களை கேவலமாக பேசிட்டு இருப்பாங்க, பிள்ளைகளை பற்றி கேவலமாக பேசுவாங்க. நீங்கள் அக்கம் பக்கத்தில் யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, அவங்கள பார்த்து சாபம் போடக்கூடாது. ஆண்டவரே இந்த வீட்டை ஆசீர்வதின்னு சொல்லுங்க. ஆண்டவர் சொல்லி இருக்கிற உங்களை துன்பப்படுத்தினவர்களுக்காகவும் அவமானப்படுத்தினவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள், அவங்கள சபிக்காதீங்கன்னு சொல்லி இருக்கிறார். அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு குடும்பத்துல யாராவது ஒருத்தர் ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, அவங்களுக்காக ரொம்ப ஜெபம் பண்ணுங்க. அதான் ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்க எல்லாருடைய கண்கள் காண சுகமா செட்டில் ஆயிடுவீங்க. ஆமா, மன்னிக்கிறது கனி கொடுக்கிற அனுபவத்தினுடைய உச்சக்கட்டம். ஆண்டவர் கனி கொடுக்கிற குடும்பங்களை காப்பாற்றி தோட்டங்களை காப்பாற்றுவேன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப நம்ம மன்னிக்கணும். மன்னிக்கிறது தான் மனிதனுடைய மாண்பு. பழிக்கு பழி செய்வது அல்ல. ஆண்டவர் சொல்லியிருக்கார், ஒரு கன்னத்துல அடித்தா மறு கன்னத்தை காட்டுன்னு சொல்றார். ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதுதான் புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிற மன்னிக்கிற குணம். உங்களை மன்னித்தவர்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. அவர் எல்லாவற்றிலும் நமக்கு சாட்சியா இருந்து போயிருக்கிறார். தன்னுடைய மரணத்திற்கு காரணமாய் இருந்த தன்னை கொடுமைப்படுத்தின ஜனங்களை பார்த்து ஆண்டவர் உயிர் விடுறதுக்கு முன்னால சொல்றாரு, ஆண்டவரே இவர்கள் செய்கிறது இன்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். நீங்க நினைக்கலாம், அவர் தெய்வம், அவர் மன்னிக்கலாம், என்ன இருந்தாலும் நான் தெய்வமா, நான் மனுஷன் தானே அப்படின்னு நிறைய பேர் அதுலேருந்து எஸ்கேப் ஆகலான்னு நினைக்கிறீங்க. நீங்க எஸ்கேப் ஆகவே முடியாது. காரணம், நம்மை போல பாடுள்ள மனுஷன்தான் ஸ்தேவான். அந்த ஸ்தேவானை ஜனங்கள் எல்லாம் கல்லறிஞ்சு கொண்டுட்டு இருக்காங்க. அப்ப சாவுற நிலைமையில கூட ஆண்டவரே என்ன கல்லறிஞ்சு கொள்ற இந்த ஜனங்களை நீங்க தண்டியும்னு கேட்கல. அவரு என்ன தெரியுமா சொன்னாரு? ஆண்டவரே இந்த இரத்த பழி இவர்கள் மீதும் இவருடைய சந்ததியின் மீதும் விழாதிருப்பதாக. மன்னிக்கிற ஜெபம். என்ன நடந்துச்சு தெரியுமா? ஸ்தேவான் இந்த வார்த்தையை சொன்ன உடனடியாக பரலோகத்துல பிதாவின் வலது பாரிசத்திலே அமர்ந்த இயேசு எழுந்து நின்று ஸ்தேவானை கனம் பண்ணினாராம். அதுதான் இந்த நாட்களில் ஆண்டவர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிற காரியம். அண்ட சராசரங்களை உண்டு பண்ணின ஆண்டவர் ஒரு மனுஷனை அவனுடைய செய்கையை கண்டு எழுந்து நின்று அவனை சல்யூட் பண்றாருன்னா ஆண்டவரை ரொம்ப கவர்ந்து இழுக்கிற குணாதிசயம் அது. அதான் மன்னிக்கிற குணாதிசயம். அப்படின்னா இந்த சாபம் இவர்கள் மீதும் இவர்கள் சந்ததியின் மீதும் விழாதிருப்பதாக. ஆண்டவரே இது என்னோட போட்டோம், நான் கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஜீவனை விட்டாலும் இந்த இரத்த பழி இவருடைய சந்ததியின் மேல வந்துடக்கூடாது, சாபம் வந்துடக்கூடாது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட தியாகமான ஜெபங்கள் வேண்டும். மாற்றம் கண்டிப்பா வேணும். பொதுவாக எல்லாம் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறது முன்னாடி குடும்பத்தை பற்றி விசாரிப்பாங்க. பையன் நல்லா இருந்தால் கூட போதாது, குடும்பம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த குடும்பத்திலிருந்து அந்த பையனை பிரிக்க முடியாது, அந்த குடும்பத்திலிருந்து அந்த பெண்ணை பிரிக்க முடியாது. கடைசி வரைக்கும் புருஷனோடு மனைவி வாழ்ந்தாலும் மனைவியோடு புருஷன் வாழ்ந்தாலும் அவருடைய ரெண்டு வீட்டாரும் இவங்க பேக்கப்பில் டிராவல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க, கூடவே டிராவல் பண்ணுவாங்க. தனியாக பிரிச்சுட்டு வந்து அவங்க ரெண்டு குடும்பத்தையும் ஆண்டவர் கட் பண்ணி விட மாட்டார். இந்த திராட்சை தோட்டத்திலிருந்து ஒரு செடியை பிடுங்குவார், இந்த திராட்சை தோட்டத்திலிருந்து ஒரு செடியை பிடுங்குவார். குறிப்பிட்ட வயசுல இது மணமகன், இது மணமகள். இந்த ரெண்டு திராட்சை செடியும் பிடுங்கி புதிய திராட்சை தோட்டம் ஒன்றை உருவாக்கி அதில் கொண்டு போய் நடுவார். நட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து அவர்கள் பிள்ளைகள் வந்து அது ஒரு திராட்சை தோட்டமாக மாறும். ஆனால் எந்த திராட்சை தோட்டத்திலிருந்து இந்த பிள்ளைகளை பிடுங்கினாரோ, இந்த திராட்சை செடிகளை பிடுங்கினார்களோ, அந்த தாய் குடும்பமாகிய திராட்சை தோட்டம் இந்த திராட்சை தோட்டத்தை சார்ந்து பின்னால பேக்கப்பில் டிராவல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு அழகான இயற்கையான ஒரு அனுபவத்தை தான் குடும்பம் என்கிற பேரில் ஆண்டவர் வச்சிருக்கிறார். அவங்க பின்னாலே இருப்பாங்க, இவங்க நல்லது கெட்டதுக்கு ஓடி வருவாங்க. மகளுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாச்சுன்னா தாய் ஓடி வருவா, மாமியார் ஓடி வருவா, மாமனார் ஓடி வருவார். மகனுக்கு ஒரு கஷ்டம் என்னாச்சுன்னா தாய் வருவாங்க, தகப்பன் வருவாங்க, மாமனார் மாமியார் எல்லாம் ஓடி வருவாங்க. சிலர் சொல்லுவாங்க, அவனுக்கு குடும்பம் பெரிய குடும்பம், அண்ணன் தம்பி அத்தனை பேர், மச்சான் மாறு 10 பேர், மச்சான் இருந்தால் மலையாரையும் பிழைக்கலான்னுவாங்க. ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உடன்பிறப்புகள் கூட பிறந்தவங்க நிறைய பேர் இருக்கிறது நமக்கு ஒரு ஆசீர்வாதம். ஆமென். இந்த வசனம் சொல்லுகிறது, அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில அவங்கள நீங்க மன்னிச்சு அவங்களுக்கு நல்லது செய்தீங்கன்னா ஆண்டவர் உனக்கு நியாயம் செய்யும் பொழுது உன் லைஃப் நல்லா இருக்குன்னு சொல்றார். நீங்க சுகமாய் குடியிருப்பீர்கள். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாகவும் சுபிக்ஷமாகவும் இருப்பீர்கள். மூன்றாவது, உன்னுடைய திராட்சை தோட்டத்தை ஏதேன் தோட்டமாக மாற்ற போறார். முதல்ல என்ன சொன்னார்? உன்னுடைய திராட்சை தோட்டத்தை ஆறுதலின் தோட்டமாக மாற்றுவார். ரெண்டாவது சொன்னார், உன்னுடைய திராட்சை தோட்டத்திற்கு நீதி செய்வேன். மூணாவது சொல்றாரு, உன் திராட்சை தோட்டத்தை ஏதேன் தோட்டமாக மாற்றப் போகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 13வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
நீ தேவனுடைய தோட்டமாகிய
நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன், பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம்
ஏதேனில் இருந்தவன், பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களும்
முதலான சகலவித ரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருந்தது.
பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது.
ஏதேன் தோட்டம் எப்படி செழிப்பான தோட்டன்றதை இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா வறட்சிகளும் பஞ்சங்களும் மாறி உங்க குடும்பத்தில் என்னெல்லாம் இருக்குமா?
பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, எந்திர நீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்குமாம். தேவனுடைய தோட்டத்தை பத்தி ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறார். தேவனுடைய தோட்டம் ஆதாம் ஏவாள் மூலமாக இந்த பூமியிலே கொண்டு வரப்பட்ட தோட்டம். அந்த தோட்டத்தை ஆண்டவர் ரொம்ப நேசித்தார். ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை கிழக்கே உண்டாக்கி தான் உருவாக்கின மனிதன் அந்த தோட்டத்தில் கொண்டு போய் குடி வச்சாராம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு குடியிருக்க ஒரு வீடு வேண்டும் என்று ஆண்டவருக்கு தெரியும். ஆதாமுக்கு ஆண்டவர் ஃபர்ஸ்ட் பிரசன்ட் பண்ணது ஒரு வீடு தான். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆதாமுக்கு ஆண்டவர் ஃபர்ஸ்ட் கொடுத்த கிஃப்ட் ஒரு சொந்த வீடு. ஒரு நாள் ஆதாமுக்கு ஆண்டவர் பிரசன்ட் பண்ண கிஃப்ட் எல்லாம் அப்படியே உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணும் பொழுது ஆண்டவர் கொடுத்த ஒரு செய்தி அது. ஆதாமின் ஆசீர்வாதங்கள். நம்பர் 1, அவனுக்கு ஒரு சொந்த வீடு. ரெண்டாவது, அவனுக்கு வேலை செய்ய தோட்டத்தில் பண்படுத்தவும் பாதுகாக்கவுமான அந்த வேலையை கொடுத்தார். மூணாவது, ஆண்டவர் அவனுக்கு ஒரு நல்ல மனைவி, விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி மனுஷனிடத்துல கொண்டு வந்து கொடுத்தார். நல்ல ஒய்ஃப் அப்படின்ற கிஃப்டை கொடுத்தாரு. நாலாவது, நல்ல பிள்ளைகள் என்கிற கிஃப்டை கொடுத்தாரு. அஞ்சாவது, நல்ல தீர்க்காயுசை கொடுத்தார். அப்படி லைனா மட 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 மடன்னு ஆண்டவர் நிறைய கிஃப்ட் ஆதாமுக்கு கொடுத்தாரு. ஆண்டவர் எல்லாம் கொடுத்தாரு. ஆனா இவன் கசப்பான அனுபவத்தை தான் ஆண்டவருக்கு கொடுத்தான். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஏதேன் தோட்டத்துல பகலின் குளிர்ச்சியான வேளையில ஆண்டவர் இறங்கி உலாவி கொண்டிருந்தாராம். ஆண்டவருடைய சத்தத்தை அந்த வீட்டிலே கேட்டார்களாம். ஏதேன் தோட்டத்தில் கேட்டாங்களா? இன்னைக்கு பிறகு தேவ சத்தம் உங்கள் வீடுகளிலே தொனிக்கும். காரணம், ஏதேன் தோட்டத்தின் அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். ஆதியாகமம் 3:8 வாசிங்க. பகலின் குளிர்ச்சியான வேளையிலே
தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள்.
தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள்.
அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி
அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். அந்த தோட்டத்தை ஆசாசையா பார்த்து இந்த தோட்டத்துல ஃப்ரீயா உலாவுங்கன்னு விட்டா இவங்க தோட்டத்துக்கு பின்னால ஒளிஞ்சிட்டு இருக்கிற நிலைமையில ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாம பாவம் செய்ததுனால அவர்கள் தோட்டத்துக்கு முன்னால நின்று அனுபவிக்க வேண்டியவர்கள் தோட்டத்துக்கு பின்னால ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவர் கொடுத்த திராட்சை தோட்டமாய குடும்பத்துல ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. எதுக்கு ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க? கடன்காரனுக்கு பயந்து ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. பெல் அடிச்சாச்சுன்னா போதும், கடன்காரன் தட்டுறானோ. அன்னைக்கு ஏதேன் தோட்டத்துல ஆண்டவர் இறங்கி வந்தார். ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்? ஆண்டவர் கேட்ட மாதிரி இன்னைக்கு கடன்காரன் வந்து எங்கப்பா இருக்கிற, ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன்னு கேட்கிறான். ஆமேன். அந்த நிலைமைக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு முடிவு.
பகலின் குளிர்ச்சியான வேளையிலே ஆண்டவர் அந்த தோட்டத்தில் இறங்கி ஆதாம் ஏவாளோடு பேசி கொண்டிருந்தார், டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொண்டிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். இன்னைக்கு நிறைய பேர் யூடியூப்ல டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க. யூடியூப்ல உருப்படியான ரெண்டு மெசேஜை போட்டு கேட்டுட்டு இருந்தா கூட பரவாயில்ல, ஏதேதோ போட்டுட்டு இருக்கிறான். அதுல நிறைய பேர் ஆண்டவர் கொடுத்த திராட்சை தோட்டத்தில் இருந்துகிட்டு ஆண்டவருக்கு சம்பந்தம் இல்லாததுல எல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சிலர் ஃபேஸ்புக்கில் உட்கார்ந்தா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஃபேஸ்புக்கு பைத்தியமாகவே மாறிடுறாங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா வச்சிருக்கிறது தப்பு இல்லை, ஆனால் அதை பயன்படுத்த வேண்டிய விதத்தில் பயன்படுத்தணும். ஆண்டவர் கொடுத்த திராட்சை தோட்டத்தில் இருந்துட்டு ஆண்டவருக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப கம்மியாகி போச்சு, ரொம்ப கம்மியாகி போச்சு. வேற எல்லாத்துக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க. ஆனால் அன்றைக்கு ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளோடு உலாவிய நேரத்தை செலவழிச்சாராம். இன்றைக்கு உன் வீட்டிலே ஆண்டவர் உலாவுகிற அனுபவம் இருக்கிறதா? ஆண்டவர் உன் வீட்டில் உலாவி கொண்டிருக்கிறாரா? யோசித்து பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் ஆண்டவர் இல்லை, ஆண்டவர் வீட்டுக்குள்ள இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் வீட்டுக்குள்ளே பிரவேசித்து அவனோடு தங்கியிருப்பேன், அவனோடு போஜனம் பண்ணுவேன். ஆண்டவர் வாங்க கூட சாப்பிடுவார், ஆண்டவர் வாங்க கூட தங்கி இருப்பார். அதுதான் ஆண்டவருடைய அனுபவம். ஆண்டவர் வாங்க கூட போஜனம் பண்ணுவாருன்னா ஒரு பிளேட்ல சாப்பாடு எடுத்து வச்சு ஆண்டவரே சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இப்படி உட்காந்துடாதீங்க. அல்லேலூயா. ஏழைகள் மூலமாக உங்க வீட்டில் உட்கார்ந்து சாப்பிடுவார், ஊழியர்கள் மூலமாக உங்க வீட்டில் உட்கார்ந்து சாப்பிடுவார். வேதம் சொல்லுகிறது, இந்த ஏழை எளியவரில் யாருக்கு எதை செய்தாலும் எனக்கே செய்தீர்கள். அப்படின்னா ஒரு பாவப்பட்ட ஏழையை கூட்டு வீட்டில் சாப்பாடு போட்டீங்கன்னா ஆண்டவர் உங்க வீட்டில் வந்து சாப்பிட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. ஒரு ஏழையை கூப்பிட்டு ரெண்டு ட்ரெஸ் கொடுத்து அழகு பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு ட்ரெஸ் கொடுத்து அழகு பார்க்குறீங்கன்னு அர்த்தம். இன்னொரு வசனம் சொல்லுகிறது, என் ஊழியக்காரன் இருக்கிற இடத்துல நான் இருப்பேன். அப்படின்னா ஒரு ஊழியக்காரனை கூப்பிட்டு நீங்க சாப்பாடு போட்டீங்கன்னா ஆண்டவர் உங்க வீட்டில் உட்கார்ந்து சாப்பிடுகிறாருன்னு அர்த்தம். ஆண்டவருடைய ஸ்தானாதிபதிகள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவருக்கு அநேக பிள்ளைகளுடைய வீட்டில் இடமில்லை. தாவீது சொல்லுகிறான், ஆண்டவரே உமது அடியானுக்கு நீர் கட்டி கொடுத்த வீடு எப்போதும் உமக்கு முன்பாய் இருக்கும்படி இதை ஆசீர்வதித்தரலாம். நம்முடைய நம்பர் 1 ரிக்வஸ்ட் என்ன தெரியுமா? இந்த வீடு நீங்க கட்டி கொடுத்தது, இது எப்பவும் உங்க முன்னால இருக்கணும், நீங்க இருக்கணும். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்னென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. உமக்கு முன்பாக என்று சொல்லும் பொழுது your presence எப்பொழுதும் என் வீட்டில் இருக்கணும். ஆண்டவரே நீங்க என் வீட்டில் இருக்கணும். ஏன்னா உமது அடியானுக்கு நீர் கட்டி கொடுத்த வீடு, உன்னுடைய திராட்சை தோட்டம், உன்னுடைய வீடு, உன்னுடைய குடும்பம் ஆண்டவரால உருவாக்கி கொடுக்கப்பட்டது. அங்க ஆண்டவருக்கு இடம் கொடுத்தே ஆகணும். இன்னைக்கு பிறகு ஆண்டவரோட கொஞ்சம் தயவு செய்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண பிடிக்குமோ பிடிக்காது எனக்கு தெரியாது, ஆனா அவருக்கு உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணன்னு ரொம்ப பிடிக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவரோட நெருங்கின தொடர்பு இருந்துச்சுன்னா இந்த வெளிப்பாடுகள் முடிச்சுகள் எல்லாத்தையும் அவுக்கிற கிருபையை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். ஆமென்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், நல்ல சாட்சிகளையும் பார்த்தீர்கள். உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இப்போ நிறைய பேருடைய இருதயத்தில் ஒரு கேள்வி, எனக்கு எப்போ இப்படி ஒரு அற்புதம் நடக்கும், எனக்கு எப்படி இப்படி ஒரு நல்ல காரியம் நடக்கும் என்றெல்லாம் சொல்லி ஏக்கத்தோடு காத்திருக்கிறீங்க. இது உங்களுடைய டேன் நாள். என்னைக்கு இந்த நிமிஷத்தில் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அற்புதத்தை ஆண்டவர் செய்யும்படி அதிசயத்தின் தேவன் என்கிற பெயரோடு பிறந்த ஆண்டவர் இப்பொழுது உங்களை ஆசீர்வதிக்க இதோ உங்கள் வீடுகளுக்குள்ளே வருகிறார். அப்படியே டிவி பெட்டிக்கு முன்னால் முழந்தாள் போடுங்க. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். கண்களை மூடி செபிப்போம். அன்பான எங்கள் நல்ல ஆண்டவரே, அழைத்ததும் ஓடி வருகிறவரே, கோடி ஸ்தோத்திரங்களப்பா. நம்பிக்கையோடு எனக்கு ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்வார், அதிசயத்தின் தேவன் என் வீட்டிற்குள்ளே வந்துவிட்டார் என்கிற நம்பிக்கையோடு தங்களுடைய இதய கண்களை திறந்து உம்மை தரிசித்து கொண்டிருக்கிற என் பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பாரும். உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது, அவர்கள் முகங்கள் ஒன்றும் வெட்கப்பட்டு போகவில்லை என்று சொன்னீரே. ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவர் இன்றைக்கு என் பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்யும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நல்ல முடிவை நான் உங்களுக்கு கொடுக்கும்படி உங்கள் பேரில் நினைவாயிருக்கிறேன். அவைகள் தீமைக்கு ஏதுவாய் அல்ல, நன்மைக்கு ஏதுவான நினைவுகளே என்று சொன்ன வசனத்தின்படியாக ஆண்டவரே, இவர்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் தீமையிலே முடியாமல் நன்மையிலே முடிவதாக ஆசீர்வதிக்கிறோம். நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது என்று புலம்பின யோபுவை போல என் பிள்ளைகள் புலம்பாதபடிக்கு கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்று சொல்லி எப்பொழுதும் உம்மை துதிக்க கர்த்தர் என் பிள்ளைகளுக்கு வழி திறந்து தாரும். ஆண்டவரே, பிழைப்பிற்கு வழி இல்லையே, வாழ வழி இல்லையே, கடனடைக்க வழி இல்லையே, இந்த வியாதியிலிருந்து விடுவிக்க வழி இல்லையே, உதவி செய்ய யாரும் இல்லையே என்று கண்ணீரோடு இருக்கிற என் பிள்ளைகளுக்கு நீர் இறங்கி வந்து நான் இருக்கிறவராய் இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர், கவலைப்படாத, நான் இருக்கிற மகளே, எனக்கு யாருண்டு யார் இருக்கிறார்கள் என்று கேட்ட என் பிள்ளைகளுக்கு இதோ நான் இருக்கிறேன் மகளே, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உன்னை குணமாக்குவேன், நான் உன் கடன்களை அடைப்பேன், நானே உன் பரிகாரியான கர்த்தர் என்று சொல்லி ஆண்டவர் என் பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வாரும். நானே நல்ல மேய்ப்பன் என்று சொன்னீரே, என் பிள்ளைகளுக்கு நல்ல மேய்ப்பனாய் இருந்து என் பிள்ளைகளை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே கொண்டு போய் நல்ல வருமானங்களை கொடுத்து செல்வ சீமான்களாக சீமாட்டிகளாக இவர்களை நீர் மாற்றுவீராக. இவர்கள் வீட்டு வாசப்படியில் கிடக்கிற தரித்திரத்தின் ஆவிகளை வெளியேற்றி ஜெபிக்கிறேன். ஐஸ்வர்ய சமணராகி ஆண்டவர் என் பிள்ளைகளோடு கூட இருந்து நடத்தும். உடைய குடும்பத்திலே, ஊழியத்திலே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு உயர்வையும் மேன்மையும் தாரும். பின்தங்கி கிடக்கிற என் பிள்ளைகளை ஆண்டவர் முன்னணியிலே கொண்டு வருவீராக. உங்கள் கர்த்தர் முன்னே போகிறார் என்று சொன்னீரே. தடைகளை உடைக்கிற ஆண்டவர் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளை உடைக்கும்படி முன்னணியிலே போவீராக. திருமண தடைகள் உடைக்கப்படட்டும், கற்பத்தின் தடைகள் உடைக்கப்படட்டும், வியாபாரத்திலே காணப்படுகிற தடைகள், ஊழியத்திலே காணப்படுகிற தடைகள், படிப்பிலே காணப்படுகிற தடைகள் உடைக்கப்படுவதாக. என் ஆண்டவர் என் பிள்ளைகளோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வீராக. எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்களுக்கு முன்பாக நான் உனக்கு செய்வேன் என்று சொன்னீரே. இவர்களுடைய ஜனங்களுக்கு முன்பாக, சொந்த பந்தங்களுக்கு முன்பாக என் பிள்ளைகளுக்கு நீர் செய்வீராக. கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியத்தை செய்திருக்கிறார், இதன் நிமித்தம் இவர்கள் மகிழ்ந்திருக்கிறார்கள் என்று புறஜாதிகள் சொல்லத்தக்கதாக பெரிய காரியங்கள் செய்வீராக. பெரிய அற்புதங்கள் நடக்கட்டும், பெரிய விடுதலை கிடைக்கட்டும், பெரிய சுகம் கிடைக்கட்டும், மரண கட்டுகள் அறுக்கப்படட்டும். குறிப்பாக இந்த கொரோனாவினால பயந்து போயிருக்கிற என் பிள்ளைகளுக்கு கொரோனாவிலிருந்து ஒரு பரிபூர்ண விடுதலையை தாரும். இந்த கொரோனாவுடைய பின்னணி பாதிப்பாயிருக்கிறவுடைய பொருளாதார காரியங்களிலே ஆண்டவர் ஒரு செழிப்பை கட்டளையிடுவீராக. குடும்பத்தில் ஒருவேளை இந்த கொரோனா காலங்களிலே யாராவது மரித்து போனவர்களின் நிமித்தம் துக்கத்தோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தால் இவருடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும்படி ஆண்டவர் இந்த இழப்பை ஈடுகட்டும்படி ஒரு அற்புதத்தை செய்வீராக. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்யும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் 3 months course தான். நீங்கள் 3 months இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க.
ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact 7824850999 or visit our website at www.genesiscreations.in.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 14, Ramalinga Nagar, OMR road, SRP tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41. Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.